10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தனது பதவியை தவறாக பயன்படுத்திய பல்வேறு புகார்களில் சிக்கிய பயிற்சி IAS அதிகாரி பூஜா கெட்கரின் தேர்ச்சி ரத்து செய்யப்படுவதாக UPSC எனப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு IAS அதிகாரியான பூஜா பூனே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பயிற்சி உதவி ஆட்சியராக பணியாற்றினார். அங்கு பணிபுரிந்த காலத்தில் பூஜா கெட்கர் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு UPSC குடிமைப் பணி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பூஜா கெட்கர் தன்னுடைய ஜாதி, பெற்றோர், பார்வைத்திறன் ஆகியவற்றில் போலியாக ஆவணங்களை மாற்றி பணியில் சேர்ந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதேபோல மேலும் சில IAS, IPS அதிகாரிகளும் மோசடி செய்து பணியில் சேர்ந்ததாக புகார் கூறப்பட்டது. இந்நிலையில் தனது பதவியை தவறுதலாக பயன்படுத்திய புகாரில் Maharashtra அரசு அவரை பதவி நீக்கம் செய்தது. அவர் மீது முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து குடிமைப்பணி தேர்வில் ஊனமுற்றோர் மற்றும் பிற OBC ஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்தியதற்காக டெல்லி காவல்துறை பூஜா கெட்கர் மீது வழக்கு பதிவு செய்தது. மேலும் இந்திய தண்டனை சட்டத்தின் பல்வேறு பிரிவுகள், மாற்றுத்திறனாளிகள் சட்டம், தகவல் தொழில்நுட்ப சட்டம் போன்றவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதையடுத்து பூஜா கெட்கரின் தேர்ச்சியை ரத்து செய்தும் எதிர்காலத்தில் அவர் குடிமைப்பணி தேர்வுகளை எழுதுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்றும் UPSC அறிவித்துள்ளது.